ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். ஆடிப்பூரத்தின் சிறப்பு, ஆடிப்பூரத்திற்கு மிகவும் பிரசித்தி பெற்ற அம்பாள் திருத்தலங்கள், வீட்டில் எளிய ஆடிப்பூர வழிபாடு மற்றும் வழிபாட்டு பலன்கள் ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திர நாளே ஆடிப்பூர திருநாளாக கொண்டாடப்படுகிறது. ஆடிப்பூரம் அம்பாளுக்கு மிகவும் விசேஷமான நாள். ஏனென்றால் அம்பாளின் ஜனன நட்சத்திரம் பூரமாகும். மேலும் அம்பாள் ருதுவான நாளும் ஆடிப்பூரம் என கொண்டாடப்படுகிறது. அம்பாளுக்கு உரிய ஆலயங்கள் அனைத்திலும் ஆடிப்பூர உற்சவம் மிகவும் விசேஷமாக நடக்கும். அபிஷேகம், ஆராதனைகள், திருவீதி உலா என பத்து நாள் உற்சவமாக கொண்டாடப்படும். ஆடிப்பூர நன்னாளில் அம்பிகை அருள்பாலிக்கும் அனைத்து ஆலயங்களிலும் வளைகாப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெறும். வைணவ மரபில் பனிரெண்டு ஆழ்வார்களுள் ஒருவரான ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரின் திரு அவதார தினம் ஆடிப்பூரம் ஆகும். ஆடிப்பூரத்திற்கு மிகவும் பிரசித்தி பெற்ற அம்பாள் திருத்தலங்கள் இரண்டு. அவற்றுள் ஒன்று நாகப்பட்டினம் நீலாயதாக்ஷி அம்மன் ஆலயமாகும். திருநாகை நீலாயதாக்ஷி அம்மன் கன்னிகையாக, அதாவது யவ்வன பருவ கோலத்தில் காட்சி தருகிறாள். நீலாயதாக்ஷி அம்மன் ஆடிப்பூர பெருவிழா மிகவும் பிரம்மாண்டமானதாகும். கொடியேற்ற நாளிலிருந்து உற்சவம் களை கட்ட ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நாளும் பல்வேறு வாகனங்களில் சிறப்பு அலங்காரங்களில் அன்னை காட்சி தருவாள். நீலாயதாக்ஷி அம்மனுக்கு ஆடிப்பூரத்தன்று நடைபெறும் வெள்ளை சாற்றியும் ருது சாந்தியும் உலக பிரசித்தமாகும். அன்றைய தினம் அம்பாள் வெண்பட்டு உடுத்தி வெண்ணிற மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இருப்பாள். அதை காண கண்கோடி வேண்டும். அன்றைய தினம் வேதங்கள் திருமுறைகள் ஓத, நாதஸ்வரம் இசைக்க, மேளதாளங்கள் முழங்க அன்னை நீலாயதாக்ஷி கொடிமரத்தை மூன்று முறை வலம் வருவாள். பின் ருதுமங்கல ஸ்நானம் நடைபெறும். அன்று மாலை பூரம் கழித்தல் விழா சிறப்பாக நடைபெறும். அதன் பின்னர் பீங்கான் ரதத்தில் ராஜராஜேஸ்வரியாக அன்னை வலம் வருவாள். ஆடிப்பூர உற்சவத்திற்கு மிகவும் பிரசித்தி பெற்ற மற்றொரு ஆலயம் திருநெல்வேலி காந்திமதி அம்மன் ஆலயம். இங்கும் அம்பாளுக்கு ஆடிப்பூர திருவிழா பத்து நாள் உற்சவமாக நடைபெறும். ஆடிப்பூர உற்சவத்தின் நான்காம் திருநாள் வளைகாப்பு திருவிழா நடைபெறும். பத்தாம் திருநாள் உற்சவ சிலைக்கு மடியில் முளைக்கட்டு உற்சவம் நடைபெறும். அன்னையின் உற்சவ திருமேனியின் மடியில் முளைக்கட்டிய பாசிப்பயிரை கட்டுவார்கள். அப்போது அன்னை நிறைமாத கர்ப்பிணி பெண் போல் காட்சி அளிப்பாள். அன்னையின் மடியில் கட்டப்பெற்ற அந்த முளைப்பயிரை பின் பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்வார்கள்.
அம்பாளுக்கு உரிய அனைத்து ஆலயங்களிலும் ஆடிப்பூர உற்சவம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும் என்ற போதிலும் நாகை நீலாயதாக்ஷி அம்மன் வெள்ளை சாற்றியும் திருநெல்வேலி காந்திமதி அம்மன் வளைகாப்பு திருவிழா மற்றும் முளைக்கட்டு திருவிழாவும் தனி சிறப்பு உடையவை. வீட்டில் எவ்வாறு ஆடிப்பூர வழிபாடு செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். வீட்டில் இருக்கும் அம்பாளின் படத்திற்கு சந்தன குங்குமமிட்டு பூசாற்றி வளையல்களை மாலையாக அணிவித்து அலங்கரிக்கவும். மாலையாக கோர்க்க இயலாதவர்கள் படத்திற்கு முன்பு தாம்பாளத்தில் வளையல்களை வைக்கலாம். பின் அம்பாளுக்கு உரிய போற்றிகள், அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம் ஆகியவற்றில் உங்களுக்கு தெரிந்தவற்றை கூறி குங்குமத்தால் அர்ச்சனை செய்யவும். அபிராமி அந்தாதி, சௌந்தரிய லஹரி, அம்பாளுக்குரிய ஸ்தோத்திரங்கள், ஸ்துதிகள், அஷ்டகங்கள் ஆகியவற்றை பாராயணம் செய்யலாம். பின்னர் தூபதீபம் காண்பித்து நிவேதனம் செய்து கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்யவும். அம்பாளுக்கு அன்று புட்டு நிவேதனம் செய்வது மிகவும் விசேஷம். அன்றைய தினம் வீட்டிற்கு பெண்களை அழைத்து மங்கள பொருட்களை தருவதால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். இவ்வாறு வீட்டில் பூஜை செய்ய இயலாதவர்கள் அருகில் இருக்கும் அம்பாளின் ஆலயம் சென்று அபிஷேக ஆராதனையில் பங்கு கொள்ளலாம். அபிஷேக திரவியங்களை வாங்கி தரலாம். வளைகாப்பிற்கு வேண்டிய வளையல்களை வாங்கி தரலாம். ஆடி பூரத்தன்று பெரிதாக பூஜை செய்ய இயலாவிட்டாலும் அன்றைய தினம் அன்னையின் திருவுருவத்தை மனதில் தியானித்து அவருடைய திருநாமங்களை மனதில் உச்சரித்த வண்ணம் இருந்தாலே அதுவே நமக்கு மிகப்பெரிய பலனை தரும். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அன்னை ஒருவளே தாயாவாள். இதை குறிப்பிடும் வண்ணமே அன்னைக்கு வளைகாப்பு, முளைக்கட்டு உற்சவங்கள் நடைபெறுகின்றன. அனைத்திற்கும் ஆதாரம் அவளே. அன்னையின் கடைக்கண் பார்வை கிட்டினால் அனைத்தும் கிடைக்கும். ஆடிப்பூரத்தன்று வழிபாடு செய்வதால் கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடந்தேறும். குழந்தைக்காக காத்திருக்கும் தம்பதியருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுமங்கலி பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலித்துவம் கிடைக்கும். அன்னையின் வழிபாடு அனைத்தையும் தரும். எனவே ஆடிப்பூர நன்னாளில் அம்பிகையை வணங்கி சகல சௌபாகியங்களையும் அடைவோம்.